என்னங்க இது லைகா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு வந்த சோதனை? அடுத்தடுத்து அடி வாங்கிட்டே இருக்காங்களே. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எந்த படத்தோட ஓப்பனிங் பார்த்தாலும் லைகா ப்ரொடக்ஷன்ஸ் தாங்க வரும். கொடி கட்டி பறந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு பெரிய பட்ஜெட் படங்கள் எல்லாம் ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு இருந்த லைகா இடையில நடந்த ஐடி ரைடால பண போக்குவரத்து எல்லாம் கம்மியாகி இப்ப பெரிய சங்கடத்துல இருக்காங்க. வேட்டையன், இந்தியன் டூ, விடாமுயற்சின்னு ரஜினி, கமல், அஜித் மாதிரி பெரிய ஸ்டார்ஸோட படத்தை கையில வச்சிருந்தோம் படத்தை அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு கொண்டு போக முடியல. அது மட்டும் இல்லாம சில சம்பவங்களும் சேர்த்து பண்ணிருக்காங்க. பண பற்றாக்குறையால கமல் நடிக்கிற இந்தியன் டூ படத்துல மீதம் ஒரு பாடல் காட்சி இருக்கு, அதை வேண்டான்னு சங்கர் கிட்ட சொல்லிருக்காங்க. விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் அஜர்பைஜான்ல நடந்ததுக்கே அஜித் தான் காரணம். பட்ஜெட் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு அஜித்தோட சம்பளத்தை குறைக்க பேரம் பேசினாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு சங்கடத்தை கொடுத்த லைக்கா ரஜினிட்டையும் திட்டு வாங்கியிருக்காங்க. என்னோட சினிமா கெரியர்ல இந்த மாதிரி ஒரு சங்கடத்தை நான் பார்த்ததே இல்லைன்னு ரஜினி லைக்காவை காட்டமா பேசியிருக்காரு. இதுக்கு காரணம் என்னன்னா ரஜினியோட ஃப்ரெண்டான அமிதாப் பச்சன் பாலிவுட் ராஜான்னே சொல்லலாம். அவரு வேட்டையன் படத்துல நடிக்கிறனால பெங்களூருக்கு ஷூட்டிங்காக வந்திருக்காரு. வந்த இடத்துல அவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு லைக்கா பணம் கொடுக்கலங்க. தயங்கி தயங்கி பார்த்த ஹோட்டல் நிர்வாகம் டைரக்டா அமிதாப் பச்சன்ட்டே காசு கேட்டுட்டாங்க. அவரும் தன்னோட சொந்த பணத்தை கொடுத்து ஹோட்டலுக்கு வாடகை கொடுத்துட்டாரு. இந்த விஷயம் ரஜினிக்கு தெரிய வந்ததும் கோபப்பட்டு மனவேதனையில லைக்காவை ரொம்பவே கடுமையா திட்டிட்டாரு. லைக்காவோட இந்த செயல்களெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை comment ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வர சினிமா அப்டேட் மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க பக்கத்துல உள்ள பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. Thank you.